ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். நாடாளுமன்றம் சட்டசபைகளுக்கு ஒரே தேர்தல் நேரத்தில் தேர்தல் நடத்தலாம். ராம்நாத் கோவிந்த் குழு ஜனாதிபதியிடம் அறிக்கை. இதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரே காற்று உலகம் பூராக பறந்து விரிந்து கிடக்கிறது. ஆமாம், நெருப்பும் அப்படித்தான், நீரும் அப்படித்தான், நிலவும் அப்படித்தான், எல்லாமே. ஏன் இது இருக்கக்கூடாது? இங்கே பாருங்க, நாடோடி மன்னன் படத்தில் செந்தமிழே வணக்கம், ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும், ஐந்து இலக்கணங்களையும் ஆய்ந்தே உலக அரங்கினுக்கே முதல் நீ தந்தாலும் மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கையில் வாழ்ந்ததனாலே பெற்ற அன்னை தந்தை அன்றி பிரிதொரு தெய்வம் இல்லை என்பதிலே ஜாதி சம்பவங்கள் இல்லா நல்ல சட்ட அமைப்பினை கொண்ட நீதி நெறி வழி கண்டாய், எங்கள் நெஞ்சிலும் வாழ்விலும் ஒன்றாய் நின்றாய் செந்தமிழே வணக்கம். My dear beautiful peoples, இந்திய ஆட்டு மக்கள் மந்தைகளே, இங்கே பாருங்கள் சற்று. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் விவரம். புதுடெல்லி, மார்ச் 15. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் அதிக நன்கொடை வழங்கிய நிறுவனங்களின் பட்டியல் விவரம் வருமாறு. ஃபியூச்சர் கேமிங் மற்றும் ஹோட்டல் சர்வீசஸ் 1368 கோடி, மேகா இன்ஜினியரிங் லிமிடெட் 966 கோடி, குவிக் சப்ளைஸ் ஜெயின் லிமிடெட் 410 கோடி, வேதாந்தா நிறுவனம் 400 கோடி, ஹால்டியா 377 கோடி, அப்புறம் வந்து பாரதி குழுமம் 247 கோடி, எஸ்எல் மைனிங் 220 கோடி. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் விவரம். இந்திய ஆட்டு மந்தை மக்கள் கூட்டத்தினருக்கான தகவல். வெஸ்டர்ன் யூபி பவர் 2020 கோடி, கெவிண்ட ஃபுட் பார்க் 194 கோடி, மதன்லாட் லிமிடெட் 185 கோடி, டிஎல்எஃப் குழுமம் 170 கோடி, யசோதா ஆஸ்பத்திரி 162 கோடி, உட்கல் அலுமேனியா 145.3 கோடி, ஜிண்டால் ஸ்டீல் 123 கோடி, அப்புறம் பிர்லா கார்பன் 105 கோடி, ரேங்டாசன்ஸ் 100 கோடி. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் விவரம்.
இந்திய ஆட்டு மந்தை கூட்டத்தினருக்குண்டான தகவல். டாக்டர் ரெட்டிஸ் 80 கோடி, பிரமல் என்டர்பிரைசஸ் 60 கோடி, நவயோகா இன்ஜினியரிங் 55 கோடி, ஷிர்டி சாய் எலக்ட்ரிக்கல் 40 கோடி, ஈடில் வெய்ஸ் குழுமம் 40 கோடி, சிப்லா லிமிடெட் 33.2 கோடி, லக்ஷ்மி மிட்டல் ஐயோ அப்பா 35 கோடி, கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் ரூபாய் 33 கோடி, ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் மும்பை 30 கோடி, சன் ஃபார்மா 25 கோடி, பஜாஜ் ஆட்டோ 25 கோடி. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் விவரம். புதுடெல்லி, மார்ச் 5. கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் ரூபாய் 33 கோடி, ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் ரூபாய் 30 கோடி, பஜாஜ் ஆட்டோ ரூபாய் 25 கோடி, சன் ஃபார்மா 25 கோடி, மேக்னைட் ஃபார்மா 24 கோடி, பஜாஜ் ஃபைனான்ஸ் 20 கோடி, மாருதி சுசுகி இந்தியா 20 கோடி, அல்ட்ராடெக் ரூபாய் 15 கோடி, டிவிஎஸ் மோட்டார்ஸ் ரூபாய் 10 கோடி. அப்பா, பரவாயில்லை, நல்ல விஷயந்தான். ஓகே. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் விவரம். ஐடியா ஒத்தப்பல்ஸ். இந்த தனியார் கம்பெனிகள் அரசு கட்சிகளுக்கு இவ்வளோ பணமா, அதை குடும்பத்துக்கு ஒரு 1000ன்னு சொல்லி கொடுத்துருந்தா கூட இந்த தனியார் கம்பெனிகள் இந்திய மக்கள் தொகை 140 கோடி பேரா, அத்தனை பேர் ஒரு வேளை உணவு சாப்பிட்டு இருப்பார்கள். இந்த கட்சிக்காரர்களுக்கு தரணுமா? ஐயோ, இது தப்பு. ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் அத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் அத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு. இந்த தேர்தல் இல்லப்பா, இயற்கையின் தேர்தல். நல்லவர்களை வைத்துக்கொண்டு கெட்டவர்களை எல்லோரையும் அழித்துவிடும், உலக அழிவை தரும் அந்த தேர்தல். காத்திருங்கள், விரைவில், மிக விரைவில் மூன்றாம் உலகப் போர் நெருங்குகிறது. அப்பொழுது பாருங்கள். 100 நாள் வேலை ஊதிய நிலுவைத் தொகை ரூபாய் 1678 கோடியை உடனடியாக வழங்க வேண்டும். மத்திய மந்திரிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். அப்புறம் உடனடியாக விடுவிக்க வேண்டும். 2023-24ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டிற்கு 8,73,432 கோடி வழங்கப்பட வேண்டிய நிலையில் 7,71,203 கோடி மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அவங்க கொடுத்துட்டேன்றாங்க, இவங்க இல்லைன்றாங்க. ஐயோயோ, தலை தேறிக்குதுங்க. அது விட்டுடுங்க. அந்த இந்த அரசியல் கட்சிகளுக்கு இந்த தனியார் நிறுவனங்கள் அவ்வளோ கோடி கோடியாக கொடுத்துட்டாங்க. எங்கே தாங்க போகுது? எங்கே நேற்று மடிப்பாக்கம்னு ஒரு ஊருங்க, சென்னை பக்கத்தில் போயிருந்தோம். 14 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ட்ரெயின் மேட்ரு கட்டுறதா சொல்லியிருக்காங்க. கட்டவே இல்லைங்க. அந்த இரும்பு கிரும்பெல்லாம் துருப்பிடிச்சி போச்சு, துருப்பிடிச்சி போய் கிடக்குங்க. திருப்பியும் மறுபடியும் ஒரு டெண்டரு, ஊரை ஏமாத்துறதா. வெள்ளத்தால் வீடு இழந்தவர்களுக்கு புதிய வீடு. பார்த்தீங்களா? நியூஸ் இப்படி தான் இருக்கும். நியூஸ் இப்படி இருக்கும். எல்லாம் அவங்க பாவம், அவங்க சொல்கிறது தாங்க இவங்க எழுதணும். இல்லைன்னா அப்புறம் லைசன்ஸை கட் பண்ணிடுவாங்க. இந்த மீடியாங்களும் அப்படி தான். சோசியல் மீடியா ஏகப்பட்ட மீடியாக்கெல்லாம் துட்டு கொடுப்பாங்க, வாங்கணும். அவங்க சொல்கிறது தான் எழுதணும். தான் சொல்லுவேன் அடிக்கடி, பாதி போய் மீதி உண்மை அந்த மாதிரி தான். அங்கே பாருங்க, இந்த சைதாப்பேட்டை நீங்கள் போயிருந்தீங்கன்னா பார்ப்பீங்க, ஒரு அடையாறுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த அடையார் பக்கத்தில் திடீர் நகர்னு ஒன்று இருக்கும். 50 வருடங்களுக்கு முன்னால் அந்த பிரிட்ஜு கட்டும் பொழுது ஒரு ரூபா காயினை கீழே போட்டால் அந்த கீழே அந்த வாட்டருக்குள்ளே அந்த அடையார் தண்ணி ஓடிட்டுனா அந்த காசு அப்படி தெரியுமா? இப்போ அது கூவம், அதை விட்டுடுங்க. அதை தான் ஓட பக்கத்தில் இருந்தாட பாருங்க, பெரிய பில்டிங் ஒன்று இருக்கும். அதில் வர கழிவு நீரை பாவம் அந்த திடீர் நகர் மக்கள் வீட்டுக்குள்ளே விட்றாங்க. 50 வருஷமாக வீடு கட்டி கொடுக்குறோன்றானா, குவார்டர்ஸ் கிட்டர்ஸ்லாம் இருக்குது, ஒன்றும் வேலை இல்லை. அது கூட எம்ஜிஆர் கட்டி கொடுத்தது. ஏங்க அப்படி இருக்கிறானுங்க அவனுங்க? சி. பொன்முடி மீண்டும் எம்எல்ஏ ஆன விவகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கவர்னர் RN Ravi Delhi பயணம், சட்ட நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்த திட்டம். சரிங்களா? இது இந்த இந்த யார் இந்த எம்எல்ஏ தான், அந்த எம்எல்ஏவாக இருந்த அந்த பொன்முடி இருக்காருங்களே, குட்டி பாப்பாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற குட்டி பாப்பாவை கூட அவர் என்ன செய்தார், போனார், வந்தார், எல்லாருமே தெரியும். ஏங்க இந்த தமிழ்நாடு இப்படி இருக்குது? கஞ்சா கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, ஊசி கொடுத்தாங்க, கொத்த அடிமையாளாக்கினாங்க. குட்டி பாப்பா குழந்தைங்கெல்லாம் நடு ரோட்டில் சோறு இல்லாமல் வீடு இல்லாமல் 10க்கு 10 ரூமில் கஷ்டப்படுறாங்க. இதில் இந்த பொன்முடி உயர் கல்வித்துறை அமைச்சராமங்க. எங்கேருந்துங்க கல்வியே வரும்? ஏங்க இந்த இயற்கை உலகை அழிக்கக்கூடாது? நீங்களே சொல்லுங்கள், அழிக்கலாம்ல? விரைவில் அழிக்கும். விரைவில் இயற்கை இந்த உலகை அழிக்கும். இவர்களால் தான். பிரதமர் மோடி தலைமையிலான குழு தேர்வு செய்தது. புதிய தேர்தல் கமிஷனர்களாக ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்து நியமனம். புதிதாக நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சாந்து, ஞானேஷ்குமார். இந்தியாவின் பிரதமர் மந்திரி அவர்களே, இப்போ இந்த விவி பேடை ஏதோ மிஷின் ஏதோ சொல்கிறாங்களே, அந்த ஓட்டு போடுற இடம், அந்த இடத்துல ஏன் நீங்கள் கேமரா வைக்க மாட்டீங்க? பிக் பாக்ஸில் இருக்கிற 50 கேமரா, பிக் பாஸில் வைக்கலாம், அங்கே ஏன் நீங்கள் கேமரா வைக்கக்கூடாது? அந்த ஓட்டு போடுறேன்ல, அந்த மிஷின் போய் சொல்லுதா, இல்லை அவன் போடுறது போய் சொல்கிறான்? ஏன் அந்த கேமரா லைவாக எவ்வளோ சேட்டலைட் வச்சுன்னுக்கிறீங்க, எவ்வளோ ஆளில்லா விமானம் வச்சுன்னுக்கிறீங்க? போரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் திருட்டு பசங்க ஓட்டு போடுறாங்களா, ஜஸ்ட் மேக் ஆளில்லா ட்ரோனுங்களை உலாவ விடுங்க. சுற்றி சுற்றி மலைக்கு மேலே, பூத்துக்கு மேலே, அதுக்கு மேலே, இதுக்கு மேலே. எவன் திருடுறான், எவன் கள்ள ஓட்டு போடுறான் கண்டுபிடிச்சிடலாம். வெரி சிம்பிள். ஏன் இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
சென்னை திருமங்கலத்தில் ஓட்டலில் பதுங்கிய ரவுடி கும்பல் துப்பாக்கி முனையில் கைது. 4 துப்பாக்கிகள் பறிமுதல். தமிழகத்தில் பா ஜனதா கூட்டணியை வெற்றி பெற செய்வோம். இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் தலைவர்கள் உறுதி. தர்மபுரி ஓரின சேர்க்கையை வெளியே சொல்லி விடுவான் என பயந்து கிணற்றில் தள்ளி 10 வயது சிறுவன் கொலை. +2 மாணவர் வெறிச்செயல். போதைப் பொருள் விவகாரம். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவதூறு வழக்கு சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் விரைவில் விசாரணை. மீனம்பாக்கம் தேர்தல் தேதி அறிவித்தாலும் பொன்முடி அமைச்சராக பதவி ஏற்பதில் சட்ட சிக்கல் இருக்காது. சபாநாயகர் அப்பாவு. அரசு தனியார் பங்களிப்புடன் அரசு தனியார் பங்களிப்பு மூலம் அடையாறு ஆறு சீரமைப்பு திட்டத்திற்கு ரூபாய் 4778 கோடி. அப்புறம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிர்வாக அனுமதி வழங்கினார். ஐயோ டேய் சாமி இருக்கியாடா? நான் ஒத்துக்க மாட்டேன், நான் சாமி நாத்திகன். நீ எல்லாம் இருந்தால் ஏன்டா இவங்கெல்லாம் இருக்காங்க? இவங்கெல்லாம் இருக்க முடியுமா? 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே அடையாறு நாங்கள் சுத்தப்படுத்த போகிறோம் அப்படின்னாங்க. எப்போ அவன் எதோ எம்ஜிஆர் கொஞ்சம் வீடெல்லாம் கட்டி கொடுத்தாரு. அதெல்லாம் அப்படியே சீலிங் அப்படியே அப்படியே ஒழிஞ்சு சோறு தின்னும்போது அதில் வந்து தின்றுவாங்க. அப்புறம் அங்கேருந்து சிலருக்கு மாற்று வீடெல்லாம் கொடுத்தாங்க. அங்கேயும் சீலிங் உடஞ்சி, அதுக்கு பேர் குடிசை மாற்று வாரியம். அங்கேயும் சீலிங் உடஞ்சி உடஞ்சி சோத்து மேலே விழும், அதையும் தின்னுவானுங்க. இந்த கூவத்தை சுத்தம் படுத்துறேன்னு சொல்லுவாங்க. பண்ணுவாங்களே பண்ணுவாங்களே 50 வருஷமாவா? நாகர்கோவில் பா ஜனதா கூட்டணியை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம். பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை. கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். சென்னை எங்களுடன் கூட்டணி வைத்தால் கரும்பு விவசாயி சின்னம் சீமானுக்கு வளைவிருக்கும் கர்நாடக காட்சி. சண்டிகார் பஞ்சாப் மாநிலத்துக்கு ஆம் ஆத்மி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. 5 மந்திரிகளுக்கு வாய்ப்பு. புதுடெல்லி மத்திய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி பாஜனதா ரூபாய் 400 கோடி நன்கொடை திரட்டியது மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. வேட்பாளர் பட்டியல் தேர்தல் அறிக்கை எப்போது? யாம் அறியோம் பராபரமே. அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. சென்னை திமுக கூட்டணியில் திருச்சி தொகுதிக்கு மல்லுகட்டும் மதிமுக காங்கிரஸ். நாகர்கோவில் பா ஜனதா கூட்டணியை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம். பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை. கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார்.
எங்களுடன் கூட்டணி வைத்தால் கரும்பு விவசாயி சின்னம் சீமானுக்கு வளைவெடுக்கும் கர்நாடக கட்சி. சண்டிகார் பஞ்சாப் மாநிலத்துக்கு ஆம் ஆத்மி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு, 5 மந்திரிகளுக்கு வாய்ப்பு. புதுடெல்லி மத்திய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி பாஜனதா ரூபாய் 400 கோடி நன்கொடை திரட்டியது மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. சென்னை வேட்பாளர் பட்டியல் தேர்தல் அறிக்கை எப்போது யாம் அறியோம் பராபரமே, அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. சென்னை திமுக கூட்டணியில் திருச்சி தொகுதிக்கு மல்லு கட்டும் மதிமுக காங்கிரஸ். இது வரைக்கும் யாரும் வரல, இது வரைக்கும் யாரும் வரல, இது வரைக்கும் யாரும் வரல. அப்போ சாரி, மக்களோடு கூட்டணின்னு அறிவிச்சு விட வேண்டியது தான். ரைட்டா? மக்களோடு கூட்டணின்னு அறிவிச்சிட வேண்டியது தான். வருகிற தேர்தலில் நாங்கள் ட்ரம்ப்புக்கு ஆதரவு, எங்கள் யாரும் கூப்பிடல, அதான் தலைவர் அமெரிக்கா அரசியலில் குதிச்சிட்டாரு. மறுபடியும் சொல்கிறோம் கேட்டுங்க, வருகிற தேர்தலில் நாங்கள் ட்ரம்ப்புக்கு ஆதரவு, எங்கள் யாரும் கூப்பிடல, அதான் தலைவர் அமெரிக்கா அரசியலில் குதிச்சிட்டாரு. Okay okay okay. Thoothukudi கடற்கரையில் நெருக்கமாக இருந்த காதல் ஜோடியை வீடியோ எடுத்து மிரட்டி நகை பறித்த போலீஸ்காரர். ஐயோ ஐயோ. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தெரியாத சத்தியமே. போடும் பொய் திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கூடம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. 4000 உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வு அறிவிப்பு 28ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாமா? ஏடா என்னங்க தலை வலிக்குது. ஏங்க மாடு மேய்ச்சிக்கிட்ட பயலை காமராஜர் பார்த்துட்டு, என்னடா பள்ளிக்கூடம் திறந்து வச்சிருக்கேன், படிக்காமல் மாடு மேய்ச்சின்னு யார் சோறு போடுவானா? சரி நான் போடுறேன் போடுறேன் அப்படின்னாரு. பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது. அதுக்கு முன்னாலே கிறிஸ்தவர்கள் தான் கல்விக்கு மூலாதாரமே. அவங்க இல்லைன்னா கல்வியும் வந்திருக்காது, ஒன்றும் வந்திருக்காது, அது வேறு விஷயம்.
அப்படிப்பட்ட பயலு குடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், சரக்கு போடுறான், மெத்த குடிக்கிறான். இப்போ 4000 ஆசிரியர்கள் என்ன அதை பாலிஷ் பண்ண போகிறாங்க? இங்கிலீஷ் டைப்பில் ஊசி போட்டுக்கணும், இங்கிலீஷ் டைப்பில் குடிக்கணும், இங்கிலீஷ் டைப்பில் டான்ஸ் ஆடணும், இங்கிலீஷ் டைப்பில் பஸ்ஸில் ஓடணும் சொல்லி கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஆசிரியர்கள் தேர்வு. என்னங்க நடக்குறீங்க? தலை தேடிக்கிறது. படிக்க போனாலும் போல், மாடு மேய்க்க போனாலும் போல், குடிக்கிறதுக்கு போகிறான். பள்ளிக்கூடம் எதற்கு? மும்பை முன்னாள் ஜனாதிபதி பிரதீபா பாட்டீல் ஆஸ்பத்திரியில் அனுமதி. இந்திய ஜனாதிபதியாக 2007 ஆண்டு முதல் 2012ஆம் ஆண்டு வரை பதவி வகித்தவர் பிரதீபா பாட்டீல். மராட்டியத்தை சேர்ந்த இவர் தற்போது புனேயில் வசித்து வருகிறார். பிரதீபா பாட்டீலுக்கு நேற்று முன்தினம் இரவு திடீரென உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவர் உடனடியாக சிகிச்சைக்காக புனேவில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இது குறித்து ஆஸ்பத்திரி மூத்த டாக்டர் ஒருவர் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி பிரதீபா பாட்டீலுக்கு காய்ச்சல் மற்றும் நெஞ்சுக தொற்று ஏற்பட்டு உள்ளது. அவர் உடல்நிலை தற்போது சீராக உள்ளது. அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகிறோம். தொடர்ந்து அவரை கண்காணித்து வருகிறோம் என்றார். பிரதிபா பாட்டீல் நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதி ஆவார். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அவர் எம்எல்ஏ, எம்பி மற்றும் மராட்டிய மந்திரியாகவும் இருந்து உள்ளார். 2004 முதல் 2007ஆம் ஆண்டு வரை ராஜஸ்தான் மாநில கவர்னராகவும் பதவி வகித்தார். Lead to serve. Leadership also means service. Jesus Christ gave a radically beautiful illustration of leadership when he washed the feet of his disciples. Learn to serve. The man who played the most crucial role in helping India get independence, the father of our nation, Mahatma Gandhi, understood these principles only too well. He didn't have to, but he took pains to identify with millions of his countrymen who lived in poverty. That's true leadership. Lead to serve peoples. Jafar Sadiq கைது விவகாரம் எத்தனை வழக்குகள் போட்டாலும் சந்திக்க தயார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. அப்புறம் மற்றொரு செய்தி, சென்னை திருச்சியில் ஜாபர் சாதிக்கு போதைப் பொருள் பதுக்கிய குடோன்களில் அதிகாரிகள் சோதனை, முக்கிய ஆவணங்கள் சிக்கின. அப்பா, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? இந்த மன்னர்கள் காலத்தில் கழுகு மரம் ஏற்றுவது ஒரு தண்டனை இருக்கும். அந்த கழுகு மரம் மீன்ஸ் what? அது ஒரு பயங்கரமாக இருக்கும் பார்க்கும். அது அப்படியே உட்கார வச்சிருவான் தப்பு பண்ணவங்கள. அந்த மாதிரி தண்டனைங்க இல்லைங்க. சரி, ஒரு விஷயம் தான். எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்? ஐயோ ஐயோ, நாங்கள் உங்களை சொல்லலைங்க. இந்த இயற்கை இருக்குது பார்த்தீங்களா? இயேசுநாதர் வரனாரு வரனாரு வரனாரு, 2000 வருஷம் வரல. உலகம் அழியும் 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 5000 வருஷமாக சொல்கிறான், அழியல. நான் இயற்கையை ஏன்ப்பா அப்படி ஏமாத்துறேன்? என்னைக்குப்பா வந்து அழிக்க போகிறேன்? என்னைக்கு வந்து அழிக்க போகிறேன்? அதிகாலையில் கை வரிசை.
என்னது, கோவிலுக்குள் புகுந்து ரூபாய் 12 லட்சத்துடன் இரும்பு பெட்டகத்தை தூக்கிச் சென்ற கொள்ளையர்கள். வா பா. அதுக்கப்புறம் மேலே ஒரு செய்தி எதுனா, சிபிஐ அதிகாரி என்று கூறி, சிபிஐ அதிகாரி என்று கூறி வங்கி அதிகாரிகளிடம் ரூபாய் 50.5 லட்சம் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. ஒரு ஆர்டிக்கலில் படிச்சது, சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நல்ல ஆளுமைகள் இல்லை என்று. That means what, இந்த red hacking, black hacking, yellow hacking hack பண்ணுறாங்க. நல்ல திறமை பெற்றவர்கள், சாஃப்ட்வேரை எல்லாம் நன்றாக அறிந்தவர்கள், இன்வெஸ்டிகேஷன் பீப்புள், ஸ்காட்லாண்ட் போலீஸ் அது ஒரு சிறந்த போலீஸ் தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் வாயில் வடை சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க. இந்த மாதிரி திருட்டு விஷயத்தெல்லாம் அவ்வளோ செகண்டில் கண்டுபிடிக்க முடியும். எல்லா சாஃப்ட்வேர்ஸ் அது இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. கண்டுபிடிச்சாலும் இதை வாங்கிக்கிட்டு விட்டுடுவாங்க. உலகின் மிகப்பெரிய விமானம், அப்புறம் நகல் எந்திரத்தை உருவாக்குவர், அப்புறம் ஆரோக்கியம், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதை ஒருவர் கூட நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். உங்களுக்கு வேலை பளு அதிகம், பிளாக்கில் சரக்கு கிடைக்கும். அப்புறம் யாரை ஆட்டோ போட வரலாம், யாரை அபகரிக்கலாம், எங்கே ஓசி சோறு கிடைக்கும், தீனி கிடைக்கும், எந்தெந்த கோயிலில் அன்னதானம் கொடுப்பேன், எல்லாம் தெரிந்து வைத்திருப்பீர்கள். உங்கள் டைமை நான் வீணடிக்க விரும்பவில்லை. இது வரைக்கும் ரொம்ப பயங்கரமான அறிவை பயன்படுத்தி என் செய்தியை கேட்டமைக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி, நன்றி. அதுதான் எல்லா செய்தியும் வழக்கம் போல் தான். நிறைய கொலைங்க, நிறைய பாலியல் திருட்டுக்கு, அது இது ஆமக்கலாம் திருடாங்க. வெறும் ஒரு கொலை நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் இங்கே நாலஞ்சு தான், 10 பத்திரிக்கை தான். கோடிக்கணக்கான விஷயங்கள் இங்கே மறைக்கப்படுகிறது என்பது மட்டுமே உண்மை. வெளியே வரவே வராது என்பது மட்டுமே உண்மை. கண்டுபிடிக்கவே மாட்டார்கள் என்பது மட்டுமே. காசு மட்டும் இருந்தால் போதும். குழந்தைகளுக்கு அறிவை ஊட்டுங்கள், கட்டாயப்படுத்தி கற்பிக்காதீர்கள். விருப்பங்களை வளர்த்து கொண்டவனால் போதும் என்று மனநிறைவு கொள்ள முடியாது. பொருளை விரும்பி அடைவது போலவே அதனை வெறுத்து ஒதுக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உறங்க செல்லும்போது அன்று நாம் செய்த நல்ல செயல்களையும் தீய செயல்களையும் எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவர் தன்னை அறியவும் தன் தவறுகளை திரித்து கொள்ளவும் அதுவே சிறந்த வழி. சொந்த அறிவை நம்பாமல் அடுத்தவர் அறிவை நம்பும் மக்களை கொண்ட சமுதாயம் எப்படி உயர்ந்ததாக இருக்க முடியும்? காது மெல்லோசை கேட்டு இன்புறுமே அன்றி கடின ஓசைகளையும் கேட்க விரும்பாது. சாக்ரடீஸ். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சாக்ரடீஸ். உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நிற்க நான் விரும்பவில்லை. உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்கவில்லை. உண்மைக்காக உயிரையும் தருவேன்.